ஏன் நம்ம நன்றி உள்ளவர்களா இருக்கணும் அப்படின்னா, அது நம்மளை வந்து மாற்றுது. நம்ம நன்றி உணர்வோடு இருக்கும் பொழுது நம்மளுடைய சிந்தனைகளை வந்து நம்ம இடத்துல இருந்த குறைவுகளை, நம்மளுடைய சிந்தனைகள் நம்மளுடைய குறைவுகள் மேல இருக்கும். நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் பொழுது நம்மளுடைய குறைவுகள்ல இருந்து கர்த்தர் நமக்கு என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களோட மீது நம்மளுடைய கண்கள் வந்து திருப்பப்படும். நம்ம ஏற்கனவே அவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து நன்றி சொல்லும் பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அப்பா அவ்வளவு பெரிய காரியத்தையும் செஞ்சீங்க, அப்ப இது உங்களுக்கு லேசான காரியம், அதை செஞ்ச கர்த்தரால் இதை செய்ய முடியாதா அப்படின்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ளாக வரும். அது மட்டும் இல்லாம நம்ம சோர்ந்து போயிருக்கிற வேளையில நம்மளுடைய இருதயத்தை தேற்றி நமக்கு ஒரு விசுவாசத்தை கொடுத்து நம்மளை மாற்றுகிறது, நம்மளுடைய இருதயத்தை மாற்றுகிறது. அதனால நம்ம நன்றியுள்ளவர்களா இருக்க வேண்டும். மூன்றாவது பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பத்தை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக் கொள்ளும். பவுல் வந்து பிலிப்பு சபைக்கு எழுதும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், நீங்க வந்து எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். என்ன சொல்றாரு, நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து உங்க குறைவுகளை நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருங்க, கவலையோட வந்து ஜெபிங்க அப்படின்னு நான் சொல்றது இல்ல. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒன்றுக்கும் அப்படின்னா சில ஏதோ சில விஷயங்களுக்காக இல்ல, எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் உலகமே அழிய போகுது அப்படின்னாலும் என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு, அதோட எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்ற கடைசி சூழ்நிலை இருந்தாலும், மரண இருளின் பள்ளத்தாக்குல இருந்தாலும், எனக்கு அடுத்த ஸ்டெப் நான் எடுத்து வச்சேன்னா எனக்கு மரணம் தான் அப்படின்ற அந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட கவலைப்படாதீங்க. இங்கேயும் அந்த எல்லாவற்றையும் குறித்து அப்படின்ற அந்த வார்த்தை வந்து எல்லாவற்றையும் குறித்துனா எல்லா விஷயமே, எந்த பிரச்சனையா வேணா இருக்கும், அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா வேணா இருக்கும், இல்ல எவ்வளவு சின்ன விஷயமா கூட இருக்கட்டும், எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய, உங்கள் விண்ணப்பங்கள் போது நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்ம கர்த்தரிடத்துல நம்மளுடைய தேவைகளை குறித்து விண்ணப்பிப்பதுதான் விண்ணப்பங்கள். ஸ்தோத்திரத்தோட, ஸ்தோத்திரத்தோட நான் என்ன சொல்றேன், ஸ்தோத்திரம்னா நன்றின்னு சொன்னேன் இல்லையா, ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும், அங்க நம்ம சங்கீதக்காரர் சொன்னதை பார்த்தோம் இல்லையா, அதே போலதான் இங்க பவுல் என்ன சொல்றாரு, ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும். அப்போ நம்மளுடைய ஜெபங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா நன்றி உணர்வோட ஜெபிக்கணும். எடுத்த உடனே எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா கர்த்தரே, எனக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கு தெரியுமா, நீங்க ஒண்ணுமே பார்க்காம இருக்கிறீங்களே, நான் கஷ்டப்படுறது உங்க கண்ணுக்கு தெரியலையா, நாளைக்கு தான் எனக்கு டெட்லைன் கொடுத்துருக்குறாங்க, அது உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்மளோட ஜெபத்தை ஆரம்பிக்காம இதுவரையிலும் செய்தீங்க, இனிமேலும் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே செய்த நன்மைகளை நம்ம வந்து எண்ணி பார்த்து நன்றியோட சொல்லணும். அப்பா, அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்க வந்து சரி பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க, நீங்க தான் சரி பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க. இந்த பிரச்சனை பெருசாதான் தெரியுது என் கண்ணுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, அதை செய்த கர்த்தருக்கு இது எம்மாத்திரம், நிச்சயமா நீர் இதையும் செய்வீர் அப்படின்ற அந்த ஒரு நன்றி உணர்வோட நம்ம வந்து ஜெபத்துல வேண்டிக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் இங்க சொல்றாரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி நம்ம ஜெபிக்கும் பொழுது என்ன ஆகுமா, நம்ம கவலைகளை குறித்து நம்ம ஜெபிக்காம கர்த்தருக்கு ஸ்தோத்திரத்தோட நம்மளுடைய விண்ணப்பங்களை நம்ம ஏறெடுக்கும் பொழுது என்ன நடக்கும்னு சொல்றாரு அடுத்த வசனத்துல. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக் கொள்ளும். நமக்கு பொதுவாவே ஒரு பிரச்சனைன்னும் போது நம்மளுடைய சமாதானம், சந்தோஷம் எல்லாத்தையும் அந்த பிரச்சனை வந்து இழுத்து போடுவோம் இல்லையா? அந்த பிரச்சனை இழுத்து போடுதோ இல்லையோ, நம்ம அதை யோசிச்சு யோசிச்சு நம்மளே நம்மளுடைய சமாதானம் சந்தோஷம் எல்லாத்தையும் நம்மளே முடிஞ்சு வெளில தள்ளிடுவோம். அப்ப இங்க என்ன சொல்றாரு பவுல், நீங்க ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு தேவ சமாதானம் வரும், நீங்க ஒரு சமாதானத்தோட இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு நிச்சயம் கிடைக்கும். கர்த்தர் நிச்சயமா வந்து இந்த இந்த பிரச்சனைய நீக்கி போடுவார், இந்த குறைவை சந்திப்பார் அப்படின்ற ஒரு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நிச்சயம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். அது என்ன சமாதானம்? தேவனுடைய சமாதானம். தேவனுடைய வார்த்தையிலிருந்து அந்த நிச்சயம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு தேவ சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப யாருனால நான் கர்த்தர் நன்றி செலுத்துறது மூலியமா யாருக்கு பெனிஃபிட் கிடைக்குது? நமக்குதான் பெனிஃபிட் கிடைக்குது. நம்ம துதியோட அவரிடத்துல ஸ்தோத்திரத்தோட அவரிடத்துல ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய குறைவுகளிலிருந்து நம்மளுடைய நிறைவுகளுக்கு நம்ம செல்கிறோம். அது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு தேவ சமாதானத்தை அது நமக்கு கொடுக்குது, நம்ம தேவனுக்கு நன்றி உள்ளவர்களா இருக்கும் பொழுது. சோ இந்த காரணத்துக்காக தான் நம்ம வந்து தேவனுக்கு நன்றி உள்ளவர்களா இருக்கணும்.